liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்னாலும் உரிமை கொடியை ஏந்துவேன். NITI Aayog கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உரிமையான நிதியை போராடி பெறுவேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சந்தோஷமாக தான் பார்க்குறோம். நல்லபடியாக அவரோட பயணம் வந்து வெற்றி பயணமாக தான் அமையும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லைன்னா அவர் போக மாட்டார். கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லைங்க. தமிழ்நாட்டுக்காக நன்மைக்காக தான் போயிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக தானே அவங்க போயிருக்காங்க. அவங்க கேட்குற உரிமையை வந்து மத்திய அரசு கண்டிப்பாக செஞ்சு தானே ஆகணும். அப்படி தான் சொல்லுவாங்க. இவருடைய செயல் திட்டங்கள் பார்த்தா என்ன, மத்திய அரசு பயந்துக்கிட்டு தான் இருக்குது, கொடுக்கத்தான் செய்வாங்க. கண்டிப்பாக ஒன்றிய அரசு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். இவருடைய கோரிக்கையை ஏற்று தான் ஆவாங்க.
கண்டிப்பாக வாங்குவார். கண்டிப்பாக அங்கே இது சுப்ரீம் கோர்ட்டில் இது கேஸ் போட்டிருக்கனால கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மத்திய அரசு கொடுத்தே ஆகணும். தமிழ்நாடை வஞ்சிச்சுட்டு இருக்குது, அது கண்டிப்பாக தந்தே ஆகணும். அது நல்லது தான். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள உரிமையை நம்ம கேட்டு வாங்கணும். அதான் நமக்குள்ள கடமை. ஆமாம், அவங்க வஞ்சிச்சுட்டே இருக்காங்க, நம்ம அதை விட்டு கொடுக்க முடியுமா? அப்படி.
ஆமாம்மா, நிதி கொடுக்க மாட்டுறாங்க. பற்றாக்குறையாக தான் இருக்குது நிதி அவர் முதலமைச்சருக்கு. ரெண்டாவது வந்து அவங்க கொடுத்தா தான் இவர் வாங்கிட்டு வர முடியும் இல்லையா? அவர் வாங்கிட்டு வந்தால் தான் இங்கே எதுவும் செய்ய முடியும் தமிழ்நாட்டில். கொடுக்காம இருக்காங்கன்னா அது அவங்க தவறு தானேம்மா. நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க கொடுக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க கொடுத்தா நம்ம வாங்க போகிறோம். அவங்க கொடுக்காத இருந்தால் இவர் என்ன பண்ண முடியும்? இவரை சொல்லி தப்பு கிடையாது. போராட வாங்கிட்டு வந்தாங்க அந்த சந்தோஷம் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம் தான், நல்ல வரவேற்பு தான். அவரை பொறுத்த வரைக்கும் நல்லா சந்தோஷமாக தான் செய்வார்.
அவர் போயிருக்கார், அவர் கோரிக்கை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அவர் முடிவு எடுக்கிறது வந்து அவர் பிரதமர் தான் முடிவு எடுக்கணும். இவர் வந்து கோரிக்கை கொடுக்குறாரு. அது வந்து இவர் என்ன சொல்கிறான்றது அடுத்து வந்து அவர் பதிலை பார்த்தா இவர் அடுத்து என்ன நடவடிக்கைன்னு எடுப்பார்.
அது உண்டு. ஆனால் இவர் எந்த இதுவும் தோல்வி அடைஞ்சது கிடையாது. நிறைவேற்றி தான் வருவார். அது நல்ல உறுதி இருக்குது. கொடுப்பாங்க, நிதி கொடுப்பாங்கன்னு எனக்கு ஒரு இது யோகா.
வாங்குவார், வாங்குவார், வாங்குவார். கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக வரும். ஆமாம், மக்களுக்காக போய்க்கிறார்.
அவர் ஃபைட் பண்ணி தானே ஊர்ந்து வாங்குறாரு. ஊர்ந்துலாம் போய் வாங்கலையே. எப்போவுமே ஃபைட்டிங்லாம் இருக்கார். ஃபைட் பண்ணி தானே வாங்குறாரு. ஒன்றிய அரசு என்ன செஞ்சாலும் அதை கோர்ட்டு மூலியமாவோ வேறு எது மூலியமாக ஃபைட் பண்ணி தான் தமிழ்நாட்டுக்கு எல்லா நலத்திட்டங்களும் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போவும் அதே மாதிரி தான் கேட்டு பார்ப்பார். இல்லைன்னா வந்து நீதிமன்றத்தையோ வேறு எதையோ நாடித்தானே கண்டிப்பான முறையில் பெற்று தருவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது அவங்களுடைய இந்த எதிர்க்கட்சி ஆளுங்கிற மாநிலத்தில் வந்து அப்படி தான் ஒன்றிய அரசு செய்கிறாங்க. இது ஒரு திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய செயல் தான். அதை வந்து ஃபைட் பண்ணி தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதை கண்டிப்பான முறையில் முதல்வர் வாங்கி தருவார். அந்த நம்பிக்கையில் தான் இப்போ போயிருக்கு.
ஆனால் அவர் அப்படி சொல்லல. அவர் எல்லாத்தையும் நான் சமமாக செய்கிறேன்றாரு.
அவர் வந்து பேச்சில் வந்து என்ன பண்ணுறது, நாங்கள் எல்லாத்துக்கும் சம்பவம் செய்கிறோம், நான் ஒன்றும் வந்து புறக்கணிக்க தமிழ்நாட்டுக்கு நான் அதிகமாக தான் நிதி கொடுக்குறேன் அப்படின்றாரு. ஏன்னா அவர் பேசுகிறது வந்து பேச்சில் தான் இருக்குது. அது உண்மையாக செயலில் அது வந்து அது என்ன நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அது நம்ம அவர் செய்கிறாரா வைக்கிறாரான்றது வந்து அது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் தெரியும். அவர் என்ன தமிழ்நாடை புறக்கணிக்கலை, நான் தமிழ்நாட்டுக்கு செய்கிறேன், எல்லாம் பண்ணுறேன் வைக்கிறேன், அதெல்லாம் நான் இது ஒருபோது பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இதாக இருக்கிறாரு, முன்னோடியாக இருக்கிறாரு modi. அது அவர்கிட்ட போய் ஃபைட் பண்ணாதான் இவர் ஃபைட் பண்ணி இது போல் தமிழ்நாட்டு மக்களுங்க அவதிப்படுறாங்க, தமிழ்நாட்டு மக்களுங்க அவதிப்படுறாங்க. அதுக்காக அவங்களுக்கு உதவிக்கு நீங்கள் கொடுத்தே தீரணும். இல்லைன்னா மக்களுங்க போராட்டம் அது இதுன்னு பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உடனே அவங்களுக்கு எல்லா இதுவும் நிறைவேற்றி வைக்கணும்.
கொடுக்காம இருக்கிறது வந்து அவர் தவறு, modi யோட தவறு. அது வந்து என்னன்னு கேட்டால் எல்லா நாட்டுக்கும் அவர் பிரதமர் இருக்கார். அது பிரதமர் இருக்கிறவர் யாருக்கு என்ன செய்யணுமோ அது செய்யணும். அது வந்து தமிழ்நாட்டுக்கு செய்ய மாட்டுறாரு. அதே வந்து ராஜஸ்தான்லேருந்து வராங்க, பெங்கால்லேருந்து வராங்க, எங்கெங்கேயோ வெளியூர்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து பிழைக்கிறாங்க. இங்கத்தி காசு வந்து அங்கத்தி போச்சுன்னா 4 ரூபா மதிப்பு இருக்கும் 1 ரூபாய்க்கு. ஆனால் அங்கத்தி காசு இங்கே நாங்கள் வந்து நமக்கு நம்ம போய் நம்ம ஆளுங்க சம்பாதிக்கிறது இல்லைங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து தான் இங்கே வந்து பிழைக்கிறாங்களே காட்டி நம்ம ஆளுங்க யாரும் அந்த ஊரில் போய் பிழைக்கல. அதனால் modi வந்து பண்ணுறது வந்து ஒரு விதத்தில் வந்து துரோகமான செயல் தான் அது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. போராடி வாங்குறன்ற போது அது வந்து வரவருக்கு தான் கொடுக்கணும் காண்டி. அவங்க வந்து modi கொடுக்கலன்னா அது ஸ்டாலின் ஒன்றும் பண்ண முடியாது, முதலமைச்சர் வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்களும் நானும் எதுவும் பண்ண முடியாது. அவர் கொடுத்தாதான் அவர் நமக்கு கொடுப்பாரு. நம்ம என் கையில் வந்தால் தான் நான் உங்ககிட்ட கொடுக்க முடியும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக ஆமாம், வேறு வேலை இல்லை. நம்ம மத்திய கவர்மெண்ட் இது வரைக்கும் எந்த நிதியும் தரல. பீகாருக்கு செய்து, அசாமுக்கு செய்து, அவங்க modi யுடைய ஸ்டேட்டுக்கு செய்து, நமக்கு என்ன செய்யுது? கொரோனா தான் அங்கே ஆம்புலன்ஸு கிடையாது, சாவு எல்லாம் நாய் தின்னுட்டு இருந்தது. நம்ம தமிழ்நாட்டு அப்படியே இருந்தது. அப்போ தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்காரு? அந்த காசு ஏன் தரல? நம்மள்ட்ட இருந்து வரி எவ்வளோ வாங்காரு? அந்த வரியில் 3ல் 1 தான் தரணும்ல தமிழ்நாட்டுக்கு, ஏன் தரல? படிப்புலேயே தரல. படிப்பு எவ்வளோ டிகிரி உள்ளவங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழ்நாட்டை ஒவ்வொரு வீட்லேயும் 10 பட்டதாரிக்கு மேலே இருக்காங்க. அந்த பட்டதாரிகள் அங்கே வேலை கொடுக்காங்களா? வட இந்தியாவிலேருந்து எஸ்எல்சி படிக்காத பயல்களை கொண்டு வந்து மெட்ரோலா போட்டு வச்சிருக்கு.
அவர் modi கொடுத்தாது என்ன, கொடுத்தாது என்ன, தமிழ்நாடு தான் modi இது பண்ணுறான்றாங்கல்ல. தமிழ்நாடு தான் ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே புறக்கணிக்கிறாங்க. உங்கள் தமிழ்நாடு கோரிக்கை முதலமைச்சர் வச்சாருன்னா அவருக்கு கொடுக்கணும்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இவர் கோரிக்கை வைக்கிறாரு, கோரிக்கை வச்சாலும் அவங்க வந்து நிறைவேற்றி கொடுத்துக்கணும்ல. கொடுக்க நம்ம என்ன பண்ண முடியும்? போராடி வாங்க முடியுமா? போனாலும் கிடைக்கணும்ல.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே வரமாட்டுது. எல்லாமே அவர் வந்து போராட்டம் தான் பார்க்குறாரு, ஆனால் வரமாட்டுது. அதுக்கு என்ன பண்ணால் மக்கள் தான் முடிவு எடுக்கணும். அது எலெக்ஷனில் தான் நம்ம வந்து ஓட்டு உரிமையில் தான் நம்ம இது பண்ண முடியும். மற்ற வந்து போராடினாப்புல வராது. போராட்டினாப்புல என்ன அவர் என்ன பண்ண தரேன் தருவோன்றாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தரோம்னு, அவர் சொல்கிறாரு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் கொடுக்குறோம் வைக்கிறோம்னு.
அதான் இப்போ bjpயினுடைய பாலிடிக்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லா மாநிலத்திலையும் மற்ற மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு நியாயம் பண்ணுவாங்க. மற்ற மாநிலத்தில் ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஒரு இறப்போ ஏதோ வெள்ள நிவாரணமோ வந்துச்சுன்னா உடனடியாக ஓடி போய் பார்ப்பார், எல்லா அமைச்சர்களும் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே மட்டும் நடந்தால் மற்ற அமைச்சர்களோ இவங்களோ வரமாட்டாங்க. அதுக்கு நலத்திட்ட உதவிகளும் செய்கிறது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தான் அதை ஏதோ ஒரு சாதாரண விஷயமா தான் செய்வாங்க. இதுதான் ஒன்றிய அரசினுடைய செயலாக இருக்குது. அதுக்காகத்தான் முதல்வர் வந்து பயணம் பண்ணுறாரு, போராட்டம் பண்ணுறாரு, நீதிமன்றத்துக்கு போகிறாரு, எல்லா இதுலேயும் அவர் வெற்றி பெறுவார். கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லைன்னா எதுக்கு போகிறாரு? அவர் வீட்டுக்கு செய்யறதுக்காக போகிறாரு, மக்களுக்காக தான் போயிருக்காரு. 100% அதுக்காக தான் போயிருக்காரு.
நாட்டுக்கு பிரதமர் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவருடைய யுகம் எப்படி இருக்குதுன்னு இவர் போய் ஃபைட் பண்ணணும். இவர் போய் அவர்கிட்ட ஃபைட் பண்ணி இது பண்ணால் கொடுக்கறதுக்கு ஒரு யுகம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுங்களுக்கு உதவி செய்யணும் கொள்ளணும்னு இவருக்கு இது இருக்குது. கண்டிப்பாக நிறைவேற்றுவார், அது நல்ல உறுதி இருக்குது.
பார்க்கணும். ஏன் பார்க்கல? ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் ஏன் நெய்யும் ஊத்தாரு? தமிழ்நாட்டில் இருக்க 36 ஸ்டேட்டுக்கும் ஒன்று போல் கொடுக்கணும். தமிழ்நாடு ஸ்டேட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒன்று போல் கொடுக்கணும். 2-3 ஸ்டேட்டை மட்டும் பார்க்காரு. பணக்காரங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்க, நம்ம விவசாயிகள் போனாங்க, எங்கே தள்ளுபடி பண்ணாங்க? எது பைசா கொடுத்தாங்க? ஒரு பைசா தந்தாங்களா? விவசாயிகள் எல்லாம் பட்டினி கிடக்காங்க. கோடீஸ்வரர்களுக்கு modi கோடி கணக்கில் கொடுக்காங்க. எவனுக்கு அப்பன் சொத்து? நம்ம வரி பணம். நம்ம ஒரு செருப்பு போட்டால் வரி, ஒரு துணி கொடுத்தா வரி, ஒரு ஃபோன் வாங்கின வரி, இந்த வரியெல்லாம் எவன் கொடுக்குது? நம்ம தான் கொடுக்கோம். modi ஏன் வஞ்சிக்கான் தமிழ்நாட்டை? எல்லாம் ஒன்று போல கொடுங்க காசை.
modi வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தவரோ இந்திக்காரங்கெல்லாம் விட்டு இது பண்ணிக்கின்னு எல்லாம் கோலம் பண்ணிக்கின்னு ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது ஆட்சியில் இது ஆனது அந்த அம்மா ஒரு கதை நடந்தது. ஆனால் இவர் போய் அங்கே பேச போகிறார், போராட்டம் போகிறாங்கோ. ஆனால் நிதி வழக்கு வரும், கண்டிப்பாக வரும். மக்களுக்கு செய்யணும், அவ்வளோதான்.